இந்த மார்க்கம் என்ற பெயரில் பின்னால் வந்த அனைத்துமே பித்அத்து, நூன செயல் அப்படிங்கிறாங்க. வகுல்ல பித்அத்தின் தலாலா, இந்த நூன செயல் எல்லாம் வழிகேடு, வழிகேடெல்லாம் நரகத்தில் அப்படி என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டாத ஒரு செயல் மார்க்கத்திலே குறைபாடுள்ள ஒரு செயல், ஒரு வழிகேடு. இப்ப நம்மகிட்ட சில கேள்விகள் கேட்பாங்க, தப்பா செஞ்சிட்டோம், தவறையா செஞ்சிட்டோம், ஸலவாத் ஓதுறது தப்பா, ஃபாத்தியா ஓதுறது தப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப நம்ம சொல்ற விஷயம் என்னன்னு சொன்னால், மார்க்கம் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் நமக்கு என்ன செய்யறாங்க, கற்றுத் தராங்க. அல்லாஹ் அவனுடைய திருமறையில வமா ஆதாக்கும் ரசூலு ஃபஹுதுஹு வமா நஹாக்கும் அன்ஹு ஃபன்தஹு, அல்லாஹ்வுடைய தூதர் எதனை கொண்டு வந்தாரோ அதை எடுத்துக்கொள்ளுங்கள், அதை விட்டு தடுத்தாரோ அதை நின்று நின்று கொள்ளுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த வசனம் இறங்குது. அப்ப திருக்குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா நபி சொன்னதை எடுங்க, நபி சொல்லாத விடுங்க அப்படிங்கிறோம். லக்கத் கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா, இந்த முஹம்மது நபியில் உங்களுக்கு அழகான முன்மாதிரி இருக்கிறது என்று அல்லாஹ் உத்தரவாதம் தாரான். அதே மாதிரி அல்லாஹ் தஆலா சொல்றான், வமா யன்திகு அனில் ஹவா இன் ஹுவ இல்லா வஹீன் யூஹா, அவர் மனோ இச்சை பிரகாரம் பேச மாட்டார், பேசினால் அது வஹியா தான் இருக்கும் என்று அல்லாஹ் தஆலா உத்தரவாதம் தாரான். அதே மாதிரி இன்னொரு வசனத்தில் அல்லாஹ் தஆலா சொல்றான், வலவ் தகவ்வல அலைனா பஅதல் அகாவில் லஅகத்னா மின்ஹு பில் யமீனி சும்ம லகத்அனா மின்ஹுல் வதீன். இந்த மார்க்கத்தில் அவர் சொந்த கருத்தை பேச மாட்டார், பேசினால் அவர் இந்த மார்க்கத்தில் அவருடைய சொந்த கருத்தை பேசுவாராக இருந்தால் வலது கரத்தை பிடித்து நாடி நரம்பை தரித்து விடுவோம் என்றும் அல்லாஹ் தஆலா உத்தரவாதம் தர்றான். அவ்வளவு பெரிய ஒரு உத்தரவாதத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தருகிறான். நாம் சொல்லக்கூடிய கலிமாவில் முஹம்மது ரசூலுல்லாஹ் அப்படிங்கிறோம். முஹம்மது என்பவர் அல்லாஹ்வுடைய தூதர் அப்படி என்றுதான் நம்ம என்ன செய்யறோம், சொல்லி காட்டுறோம். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் அப்படிங்கிறத நம்ம ஏற்றுக்கிறோம். சூரத்துல் ஜும்மாவினுடைய இரண்டாவது வசனத்தில் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான், உங்களில் இருந்த எழுதவும் படிக்கவும் தெரியாத அந்த உம்மி நபியாக உங்களுக்கு உங்கள் இந்த தூதரை நாம் அனுப்பி வைத்திருக்கிறோம். அவர் உங்களுக்கு அல்லாஹ்வுடைய வேதங்களை ஓதி காட்டுவார், அல்லாஹ்வுடைய வேதத்தை ஓதி காட்டுவார், வயுஸக்கிஹிம் உங்களை பரிசுத்தப்படுத்துவார், அவனுடைய வேதத்தையும் ஞானத்தையும் உங்களுக்கு கற்றுத் தருவார் அப்படின்னு அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான். அதே மாதிரி சூரத்துல் பக்கராவுல 151வது வசனத்திலையும் அல்லாஹ் தஆலா இவர் உங்களுக்கு அல்லாஹ்வுடைய வேதத்தை கற்றுத் தருவார், ஞானத்தை கற்றுத் தருவார், உங்களை பரிசுத்தப்படுத்துவார் என்கிற வசனத்தையும் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் தான் நமக்கு மார்க்கத்தை கற்றுத்தரக்கூடியவர். அவர் அல்லாஹ் தஆலா உத்தரவாதம் பண்றான், அவரை பின்பற்றுங்கிறான். அந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, மன் அஹ்தத ஃபீ அம்ரினா ஹாதா மா லைஸ மின்ஹு ஃபஹுவ ரத்துன், எங்களுடைய இந்த மார்க்கத்தில் இல்லாததை கொண்டு வந்தால் அது ஏற்றுக்கொள்ளப்படாதுங்கிறாங்க. ஏன்னா மார்க்கம் என்பது அல்லாஹ்வுடைய தூதர் மூலமாக நமக்கு சொல்லி காட்டப்படுகிறது. சூரத்துல் மாயிதாவினுடைய மூன்றாவது வசனத்தில் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான், அல்யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரதீது லக்குமுல் இஸ்லாம தீனா. இன்றோடு இந்த மார்க்கம் பூர்த்தியாக்கப்பட்டு விட்டது, என்னுடைய அருள் உங்களுக்கு பூர்த்தியாக்கப்பட்டு விட்டது, அல்லாஹ்வுடைய மார்க்கமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது இஸ்லாம் ஒன்றுதான் அப்படிங்கிற வசனம் வந்து என்ன செய்யப்படுது, இறக்கப்படுது. அரபா மைதானத்தில் ஹிஜ்ரி 2ல துல் ஹஜ் மாசத்துல 9வது நாள் இறக்கப்படுற அந்த வசனம். அல்லாஹ்வுடைய தூதருடைய மரணம் நெருங்குகின்ற போது இந்த மார்க்கம் பூர்த்தியாக்கப்பட்டு விட்டது என்று அல்லாஹ் தஆலா அந்த வசனத்தை இறக்குறான். அல்லாஹ்வுடைய தூதர் இந்த மார்க்கத்தை நமக்கு சொல்லித்தாரார். அவருடைய மரணத்துக்கு பின்னால இன்னொரு நபி கிடையாது, இல்ல நபியை பஅதிங்கிறாங்க, எனக்கு பின்னால இன்னொரு நபி இல்லைங்கிறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனைத்தும் நமக்கு சொல்லி தந்துட்டாங்க. ஒவ்வொரு மார்க்க சடங்கு சம்பிரதாயங்களையும் அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு சொல்லி தந்துட்டாங்க. ஒவ்வொரு விஷயங்களையும், தொழுகை, நோன்பு, ஹஜ்ஜி, ஜக்காத்து, கொடுக்கல் வாங்கல், திருமணம் எல்லாமே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்துட்டாங்க. நவீனத்துவம் வளர்ந்து, நாகரிகம் உயர்ந்து, காலங்கள் மாறி, கிளைமேட்டுகள் மாறினாலும் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி தந்த மார்க்கம் எல்லா காலத்துக்கும் பொருந்தும். அப்படிங்கிறதுனாலதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி தூதராக அனுப்பப்படுறாங்க. இந்த காலத்துக்கு இது பொருத்தம் இல்லை, எங்க படிப்புக்கு இது சரி வராது என்று தட்டி கழிப்பதற்கு இந்த மார்க்கத்தில் எதுவுமே கிடையாது. இந்த உலகத்தில் உச்சத்தை தொட்ட எவராக இருந்தாலும் சரி, இந்த உலகத்திலே மட்டமாக இருக்கக்கூடிய எவராக இருந்தாலும் சரி, அல்லாஹ்வுடைய தூதரை பின்பற்றுவதில் அவர்களுக்கு எந்த ஒரு சங்கடமும் கிடையாது. எல்லா காலத்திலும், எல்லா தேசங்களிலும், எல்லா மொழிகளிலும், எல்லா மதங்களிலும் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஒன்றாகத்தான் இந்த இஸ்லாமிய மார்க்கம் இருக்கிறது. மாற்றம் கிடையாது. இந்த மார்க்கத்தை மாற்ற வேண்டிய அவசியமும் கிடையாது, மாற்றுவதற்கு நமக்கு அனுமதியும் கிடையாது. அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மார்க்கத்தை நமக்கு கற்றுத்தந்ததனால் தான் அவரை நாம் முஹம்மது ரசூலுல்லாஹ்ங்கிற அல்லாஹ்வின் தூதர். தூதுத்துவம் என்பது அல்லாஹ்விடமிருந்து செய்தியை கொண்டு வந்து அதை நமக்கு சொல்லி தந்து வாழ்ந்து காட்டிவிட்டு போவது, அதுதான் தூதுத்துவம். செய்தியை மட்டும் தந்து விட்டு போவது போஸ்ட்மேன் வேலை. அவனுக்கு உள்ள லெட்டர்ல என்ன இருக்குன்னு தெரியாது, அட்ரஸுக்கு தந்துட்டு போயிட்டே இருப்பான். ஆனா தூதுவர் என்பவர் அப்படி அல்ல. ஒரு வெளிநாட்டு தூதுவர் இலங்கை வருகிறார் என்றால் அந்த தூதுவரிடம் ஹக்கு வேறு ஆணி வேறு அத்தனையும் கேட்டால் பதில் சொல்லக்கூடிய ஒருவர் தான் தூதுவராக வருவார். ஏதாவது மாற்றங்கள் செய்ய முடியுமா என்று கேட்டால் அவரே அதை எல்லாம் தீர்த்து விடுவார். அவர்தான் தூதுவர். அல்லாஹ்வுடைய தூதுவராக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவரே நமக்கு மார்க்கத்தை கற்றுத் தந்திருக்கிறார்கள். ஒவ்வொரு விடயங்களையும் சந்தர்ப்பங்களையும் அல்லாஹ் அவருக்கே ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார். எல்லா விஷயங்களையும் சொல்லி தந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட்டுவிட்டு நாம் நமக்கு இவர் ஹஸரத் சொல்லி தந்தார், தலைவர் சொல்லி தந்தார், ஊரின் மரபுகளாக இருக்கிறது, மக்கள் எல்லாம் சொல்லி தந்து விட்டார்கள், இது செய்தால் என்ன தப்பா, இது குறையா என்று நாம் கேள்வி கேட்டுக்கொண்டே இருந்தால் இந்த மார்க்கம் இருக்காது என்பதை நாம் எல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னது மட்டும்தான் மார்க்கம், மாற்றமே கிடையாது என்பதனால் தான் இன்று வரைக்கும் உலகத்திலே எல்லா மக்களும் ஒரே மார்க்கத்தை சரியாக பின்பற்றுகிறார்கள். இன்றைக்கு உலகத்திலே தோன்றிய மதங்கள் எல்லாம் மதத்தை சொல்லுவ தந்த மனிதர்களையே கடவுளாக்கக்கூடிய சூழ்நிலையிலே நாம் பார்க்கிறோம். மதத்தை சொல்ல தந்து வந்தவன் கடவுளாகிறான். காலப்போக்கில் அவனை கண்ணியப்படுத்தி பரிசுத்தப்படுத்தி அவனை மதித்து மகானாக்கி மகான் கடவுளாகி கடவுளிடம் போய் கேட்கக்கூடிய அளவுக்கு வந்திருக்கிறார். எந்த அளவுக்கு என்று சொன்னால், இந்துக்களிடத்திலே வள்ளலூர் வள்ளல் பெருமான் அப்படி என்கிற ஒரு மகான் இருந்தார். அந்த வள்ளலூர் வள்ளல் பெருமான் என்பவர் தான் மதத்தை சொல்லி தந்தவர். அவர் சொன்ன ஒரு பாடல் எல்லா இந்துக்களுக்கும் தெரிந்திருக்கும். அகத்தே கருத்து புறத்தை வெளித்திருந்த உலகத்தினரை தகத்தே திருத்தி சன்மார்க்க சங்கத்தினை வித்திரி என்ற என்னை இங்கனம் அனுப்பினனே பெருமானே அருளாளா அப்படி என்று அவர் சொன்னார்.
அதாவது அகத்தே வெளுத்து கருத்து புறத்தே வெளுத்து மனசு வலுதாகி வெளித்தோற்றம் அழகாகி இருக்கக்கூடிய இந்த மக்களை அகத்தே திருத்தி அவர்களை நல்லபடி திருத்தி சன்மார்க்க சங்கத்தினை வித்திரி என்று இந்த மார்க்கத்தை அவர்களுக்கு போதித்திடு என்றுதான் என்னை கடவுள் அனுப்பினான் என்று சொல்ல வந்த ஒரு மகான், கடவுளிடம் இருந்து மக்களை திருத்த வந்தேன் என்று ஒரு தூதுவராக ஒரு நபியாக இருக்கக்கூடும் என்று சந்தேகிக்கப்படக்கூடிய ஒரு மகான், அவர் சொன்ன வார்த்தையை கவிதையாக வைத்துக் கொண்டு அவருக்கு சிலை வைத்து கடவுளாக்கி விட்டார்கள் இந்தியாவிலே. அவர் வள்ளலூர் வள்ளல் பெருமான் என்று இன்றும் போற்றி புகழ்கிறார். அப்ப கடவுளாக வந்து இன்றைக்கு மக்களிடத்திலே அலையக்கூடிய அதிகமானவர்கள் கடவுளிடம் இருந்து வந்தவர்கள் என்பதை நாம் மறந்துவிட முடியாது. ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் என்று நம்ம எல்லோருக்குமே தெரியும். அவரை இயேசுவே என்று கடவுளாக வணங்குகிறார்கள். இப்படித்தான் இந்த மார்க்கத்தில் மனிதர்களுடைய கருத்து திணிக்கப்படுகின்ற போது மார்க்கம் உருக்குலைந்து உருமாறி மாற்றப்பட்டு விடுகிறது. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இன்னும் சிலை வைக்கவில்லை, அவருக்கு இன்னும் உருவப்படம் வரையவில்லை. அவர் பெயரிலே கேலி சித்திரம் எழுதியதற்கு உலகமே எதிர்த்து நின்றது முதலில் டென்மார்க்குக்காக. அப்படிப்பட்ட ஒரு மாதத்திலே மார்க்கத்திலே நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். இந்த மார்க்கத்தில் உள்ளதுதான் சரி, இந்த மார்க்கத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னதுதான் மார்க்கம். நம்முடைய இஷ்டத்துக்கு நேரம் இருக்கிறது என்று சுபகு தொழுகை மூன்றாக நாலாக மாற்றிவிட முடியாது. நம்முடைய இஷ்டத்துக்கு நேரம் இருக்கிறது என்று மகரிபை இன்னொன்றாக கூட்ட முடியாது. நல்லா தானே இருக்கிறோம், இன்றைக்கு தூக்கம் பெறவில்லை என்று சுபகுக்கும் இஷாவுக்கும் இடையில் ஒரு தொழுகையை உருவாக்க முடியாது. புதிதாக வந்த ஒரு ஹசரத் நாம இன்னைக்கு வந்து மகரிபுக்கும் குனுத்தோதுவோமே அப்படின்னு ஒன்றை உருவாக்குவோரா? இல்ல. அப்ப இன்றைக்கு மக்கள் நினைத்து மார்க்கத்தை மாற்ற முடியாது. ஏன் மக்களை விட மாட்டாங்க? ஏன் ஹசரத் இப்படி ஒரு ரக்காத்தை கூட்டிட்டீங்கன்னு மக்கள் கேள்வி கேட்பாங்க. இல்ல பரவாயில்ல தானே, என்ன பரவாயில்ல, நபி இப்படி சொல்லலையே அப்படின்னு நம்ம மாத்தி கேட்கிறோம். இதே விஷயத்தை எல்லாத்திலையும் கேட்டா நம்ம மார்க்கத்துல எந்த ஒரு மாற்றங்களும் மக்களிடத்துல வந்திருக்காது. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, மார்க்கம் என்ற பெயரில் புதிதாக வருவது தவறானது அப்படிங்கிறத நாம் அடித்து சொல்றோம். மக்கள் திருப்பி கேட்கிறாங்க, மௌலத்து ஓதுறது பித்அத் அப்படி ஒன்று இல்ல, சலவாத்து ஒன்று 100 தரம் ஓதுறது 10 தடவை ஓதுறது சலவாத்து நாரியாண்ட உருவாக்குறோம் அப்படி இல்ல, கூட்டு துவாங்கிறது ஒன்று இல்ல, இப்படியான ஒன்று இல்லை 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 என்று சொல்லும் போது மக்கள் திருப்பி கேட்கறது சலவாத்து சொல்வது தப்பா, துவா கேட்பது தப்பா அப்படித்தான் கேட்கறாங்க. தனியா பார்த்தா என்ன துவா கேட்டானே, சத்தமா எல்லாருமா கூட்டி இருந்துட்டு வெள்ளிக்கிழமை இரவுல ராத்திப்பு செய்வாங்க, திக்கர் அடிப்பாங்க. இப்படி திக்கர் செஞ்சு அல்லாஹ் தானே திக்கர் செய்யணும் தப்பா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கறாங்க. அப்ப மக்களிடத்துல அதானே திக்கர் செஞ்ச தப்பா, சலவாத்து சொன்னா தப்பா, அப்படித்தான் நம்ம எல்லாருக்குமே தெரியும். இதை சரியாக வழங்கப்படுத்துறதாக இருந்தால் ஒரு உதாரணம் சொல்றேன் பாருங்க. ஒருத்தர் வந்து கள்ள நோட்டு அடிக்கிறாருன்னு வைங்க. நம்ம நாட்டில் உள்ள மிகப்பெரிய பொறுமதியானது 5000 ரூபாய். 5000 ரூபாய் நோட்டு அப்படியே அச்சு பிசகாம அப்படியே ஒருத்தர் அதே மெட்டீரியலை அடிச்சு இறக்கிட்டாருன்னு வைங்க. மெஷின்ல கூட மாட்ட முடியாத அளவுக்கு டெக்னாலஜியை பயன்படுத்தி அழகாக அந்த காசை பிரிண்ட் எடுத்துட்டாருன்னு வைங்க. அவரு மாட்டிக்கிட்டால் இந்த கவர்மெண்ட் என்ன செய்யும்? அவருக்கு பெரிய பட்டம் பதவி கொடுப்பாங்களா? என்னடா இவ்வளவு திறமையான ஆளா இருக்கிற நீ, அடிரா காசு அப்படிம்பாங்களா? இவ்வளவு நல்லா செஞ்சிருக்கிற எந்த மாற்றமும் இல்லையே அப்படின்னு அவார்டு கொடுப்பாங்களா? என்ன செய்வாங்க?
இந்த நாட்டிலேயே ஆகப்பெரிய தண்டனை அவனுக்கு தான் கொடுக்கப்படும். ஆளை தூக்கி காலி பண்ணிடுவான், சம்பந்தப்பட்ட ஆளெல்லாம் தூக்கிடுவான். அவனுக்கு துணையா இருந்தவன், வித்து கொடுத்தவன், வாங்கினவன், ஆலோசனைஞ்சவன், அடைக்கலம் கொடுத்தவன், பாதுகாப்பு கொடுத்தவன், பதுக்கி வச்சவன் எல்லாருமே தூக்கப்படுவான். எதுக்கு? கவர்மெண்ட் என்ன சொல்லும்? செஞ்சது பிழை. ஏன் பிழை? இதுல என்ன பிழை இருக்குன்னு சொல்லுங்க. ஏதாவது கலர் சேஞ்ச் இருக்குதா? என்ன பிழை இருக்குதுன்னு சொல்லுங்க அப்படின்னு அவன் கேட்டா கவர்மெண்ட் என்ன சொல்லுவான்? அதையா சொன்னோம், இதை செய்யறதுக்கு உனக்கு ஆறு அனுமதி தந்தது. இது எங்க வேலை? கவர்மெண்ட் செய்த வேலை. நாங்க செய்ய வேண்டிய வேலை நீ எப்படி செய்வ? உனக்கு ஆறு அனுமதி தந்ததுன்னு கேட்குமா இல்லையா? இதாங்க பித்அத் என்றது. ஒரு புதுசா ஒரு தொழுகையை உருவாக்குறான், மேராஜ் என்ற ஒரு நோன்பை உருவாக்குறான். அப்படி ஒரு நோன்பை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தரலாம், மக்கள் பிடிக்கல. அரபா நோன்பு இருக்குது, ஆஷூரா தாசுவா நோன்பு இருக்குது, ஒவ்வொரு திங்கள் வியாழன் நோன்பு இருக்குது, ஐயாமுல் பீல் நோன்பு இருக்குது. இந்த நோம்பெல்லாம் பிடிங்க. இது யாரும் உங்களுக்கு சொல்லி தந்தது? மேராஜ் நோன்பு. ரசூலுல்லாஹ் எப்ப மேராஜ் என்றதை போனதை, எந்த மாசத்துல எத்தனை பிறையில போனாங்கிறது ஹதீதுகளினூடாக இன்னுமே ஊர்ஜிதப்படுத்தப்படவே இல்லையே. எப்படி நீ மேராஜ் நோன்பு பிடிப்ப? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேராஜ் போனதுக்காக எங்கேயாவது சஹாபாக்கள் நோன்பு பிடிச்சாங்களா? அரபா நோன்பு பிடிச்சாங்க, முஹர்ரம் புரை 10ல நோன்பு வச்சாங்க, 9ல நோன்பு வச்சாங்க. அது மாதிரி மேராஜுக்கு நோன்பு வச்சாங்களா? இல்ல. அப்படி நோன்பு இல்ல பிதுஅத்து அப்படின்னா நோன்பு பிடிக்கிறது தப்பான்னு திருப்பி கேட்கறீங்க. அப்ப காசு அடிக்கிறது தப்பான்னு கேட்கிற மாதிரி தான். உனக்கு யாரு அனுமதி தந்தது? உனக்கு பெர்மிஷன் தந்தது யாரு? அதே மாதிரி தானே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மன் அஹதத ஃபீ அம்ரினா ஹாதா மா லைஸ மின்ஹு என்ற மாதிரி லைஸ அலைஹி அம்ருனா, எங்க அனுமதி இல்லாத ஒரு விடயத்தை நீங்க சொன்னா அது வஹுவ ரத்துன், அது நிராகரிக்கப்படும்ன்றாங்க. இந்த லைஸ அலைஹி அம்ருனா என்ன? எங்களுடைய அனுமதி உங்களுக்கு இல்ல, நீங்க எப்படி செய்வ, நீ எப்படி உன்னால செய்ய முடியும் அப்படிங்கிறாங்க. அப்ப மார்க்கத்தின் மேல எதை செஞ்சாலும் மக்கள் என்ன கேட்கணும்? ரசூலுல்லாஹ் செஞ்சாங்களா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுதுட்டு கூட்டு துவா ஓதினாங்களா? இல்ல இல்ல. அப்ப எப்படி நீ ஓதுவ? எதுக்கு ஓதணும்? தொழுதா அந்த மக்களே அல்லாஹ்விடத்துல கேட்கறதுக்கு அனுமதி கொடுக்காம நீ ஏன் பிடிச்சிட்டு என்ன செய்யற? துவா கேட்கிற மக்கள் ஆமீன் சொல்றாங்க. யா அல்லாஹ் என் புள்ள குட்டிகளுக்கு நல்ல ஆரோக்கியத்தை கூடிய அல்லான்னு அசரத்து துவா கேட்பார். புள்ள குட்டியா இருக்கிறவனே ஆமீன் சொல்றான். அவனுக்கு எங்க இருக்கு புள்ள குட்டி? அவன் தான் நான் கல்யாணமே பண்ணலையே. அப்போ உன் பிரச்சனையை நீ கேளு, அவன் பிரச்சனையை அவன் கேட்கட்டுமே. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வளவு தெளிவாக சொல்லி தந்தார்கள். அப்ப இந்த ஒரு பித்அத் இந்த மார்க்கத்துக்குள்ள எந்த விஷயத்திலையும் வந்துடக்கூடாது.